ஹலோ ஹலோ ஹலோ, யார் அசோகா? நான் தான் மகேஷ் பேசுறேன். நம்ம எதிரிங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன்.
பாஸ்,
பாஸ், என்ன நம்புங்க பாஸ். அந்த சிஐடி இன்ஸ்பெக்டருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல பாஸ்.
அப்படின்னா பிளேனை கடத்திட்டு போற நம்ம பிளான் போலீஸுக்கு எப்படி தெரிஞ்சது?
சத்தியமா எனக்கு தெரியாது பாஸ்.
<laughs> ஒரு பொய்ய மறைக்கிறதுக்காக எத்தனை சத்தியங்கள் பண்ற. ஒரு ராத்திரி பூரா அந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல இன்ஸ்பெக்டருடன் இருக்குல்ல?
இல்ல பாஸ்.
நிச்சயமா இல்ல?
இல்லவே இல்ல.
இது உன்னுடையதானே?
ஆமா.
ம், அப்போ இந்த செயின் ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல, அதுவும் இருபத்தாறாம் நம்பர் ரூம்ல எப்படி இருந்துச்சு? உங்க வீட்டில இருந்து நடந்து போச்சா இல்ல பறந்து போச்சா? ம்,
பாஸ், இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு ரமேஷ். பார்க்கணும்னு சொன்னீங்களே,
ஸ்மார்ட் ஃபெலோ. என்ன ரமேஷ் பாக்குற? இது துரோகியின் ரத்தம். துரோகிக்கு இங்க என்ன தண்டனை பார்த்தீல்ல?
நீங்க என்னமோ இன்டைரக்டா பேசுறீங்க. துரோகிக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
ராணுவ தளவாடங்களையும் ரகசியங்களையும் பணம் எடுத்து தர்றேன்னு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு என்ன ஏமாத்திட்டல?
அது ஏன் தப்பு இல்லை, குருவோட வேலை.
குருவா?
ஆமா, அவன் தான் என்னோட கேமராவை மாத்தி போலீஸ்க்கு அனுப்பிச்சிட்டான்.
என்ன உளற?
அவனே தான் நீங்க கொடுத்த பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டான்.
அப்போ நம்ம பிளான் எல்லாம் குருவுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்ல?
அதுதான் எப்படின்னு புரியல.
இப்ப முதல்ல குருவை முந்திக்கணும். அவன் அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்குள்ள இந்த இடத்தை அடையாளம் தெரியாம அழிச்சிடணும்.
அதுக்கு முன்னால உங்களையே அழிச்சிருவேன்.
Well done Guru, well done. தைரியசாலிகளின் ரசிகன் நான். மைக், ரமேஷை கூட்டிட்டு வெளியே போ. எல்லாரும் போங்க. உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டதை விட கெட்டிக்காரனா இருக்கிறேன்.
ரெயின்ல கிளியோபட்ரா கிட்டியும் சிகப்பு ரோஜா கிட்டியும் என்னோட கைவர்த்தையை காட்டினதுல இருந்தே குருவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> அதுவா? அது குரு, நமக்குள்ள இப்போ ஒரு பேரத்துக்கு வருவோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள். லாப நஷ்டம் யாருக்கு வந்தாலும் இதே தொழில தான் இருக்க போறோம். உனக்கு என்ன லாபம் வேணும்?
லாபத்தை காட்டி குருவை வேலை பேசுற முடியாது. குருவோட விலையை எந்த உலக மார்க்கெட்லையும் நிர்ணயிக்க முடியாது.
Very good. வியாபாரத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அடையாளமா கை கொடுப்போம்.
தேச துரோகிகளோட கை கொடுக்க மாட்டான் இந்த குரு.
<laughs> தேசம் துரோகம் எல்லாம் மேடையில பேசுறது தான் நல்லா இருக்கும். ஆல் ரைட், அட்லீஸ்ட் நம்ம பார்ட்னர்ஸா இருப்போம். நீ என்ன எதிர்பார்க்கிற? Ten percent, twenty percent, thirty percent?
இந்த குரு யாரையும் கொல்றதில்லை. அதுக்காக உன்னை சும்மாவும் விட போறதில்லை.
கண்ணாடியில உன் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த குருவை நீ நினைக்கணும்.
காவேரி, ஏய் காவேரி, ஒரே கலப்பா இருக்கு, காஃபி கொண்டா. காஃபி எங்க காவேரி?
பக்கத்திலேயே இருக்க, ஆடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருமா?
நீங்களா? காவேரி எங்க போய் தொலைஞ்சா?
காவேரி எங்கேயும் போயிடல, கர்நாடகத்துல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டு வழியா ஓடிக்கிட்டே இருக்கா.
அப்போ நான் உங்க வீட்டுல இருக்கேன்.
நீ இருக்கிறது என் வீடுதான், படுத்திருக்கிறது என் படுக்கை தான், உன்னை தழுவிக்கிட்டு இருக்கிறது என் போர்வை தான்.
அதெல்லாம் என்னுடைய ட்ரெஸ்ஸா?
அவ்வளவுதான் இருந்தது, எல்லாத்தையும் கழட்டி காய போட்டிருக்கேன்.
ஐயோ, அப்படின்னா நீங்க தான் எல்லாம். காட்,
ஆஹ், கண்ணை மூடிக்கிட்டு தான் ட்ரெஸ் எல்லாம் கழட்டினேன். ஆபத்துக்கு பாவம் இல்லையே.
நான் இங்க எப்படி வந்தேன்?
நீயா வரல, உனக்கு ஏற்பட்ட போதையில வந்த.
What?
ஆமா, உன்னை அந்த நிலைமையில உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா உன்னை பத்தி தப்பா நினைப்பாங்களேன்னு தான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
போதையா? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு அந்த பழக்கம் எல்லாம் கிடையாது.
நோ நோ, யாருக்கோ திட்டமிட்டு கொடுத்த போதை மருந்து மாறி உனக்கு வந்து சேர்ந்தது.
அப்படின்னா இந்த காரியத்தை செஞ்சது யாரு?
கடைசியா ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொன்னது யாருன்னு யோசிச்சு பாரு.
ரமேஷ். ரமேஷ்.
ஆமா, உங்களுக்கு அவன் ஃப்ரெண்ட் இல்லை, உங்க கௌரவத்துக்கு ஒரு எதிரி. சுஜாதா ராத்திரி எங்கேயோ போன விஷயம் வெளியே தெரிஞ்சா உங்களுக்கு கேவலம் இல்லையா?
அதான் என்ன செய்யறது நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் ரமேஷ், உன் பொறுப்புல தான் நான் அவளை அனுப்புனேன்.
ஆனா உங்க ஃப்ரெண்டு தான் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டானே. பார்ட்டிக்கு சுஜாதாவை கூட்டிட்டு போனதான் நான் பண்ண பெரிய மிஸ்டேக்.
ரமேஷ், உண்மையை சொல்லு. என் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக நாங்க கூட்டிட்டு போனியா, இல்ல எல்லாரும் முன்னாலே என்ன அவமானப்படுத்துறதுக்காக நாங்க கூட்டிட்டு போனியா?
சுஜாதா,
எங்க உன் சுயரூபம் தெரிஞ்சிடுமோன்னு அங்கிள் கிட்ட நாடகம் ஆட வந்திருக்கியா? இன்னைக்கு உன் வேஷம் கலைஞ்சு போச்சு.
நீ மனுஷனே இல்ல.
நேற்று வரைக்கும் என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஒரே நாள் ராத்திரி யார் போட்ட தலையணை மந்திரமோ என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டியே.
ஷட்டா. நேற்று ராத்திரி கூல் ட்ரிங்க்ஸ்ல என்ன கலந்து கொடுத்தேன்? நான் நினைவிழக்க காரணம் என்ன சொல்லு.
சுஜாதா, நீ சொல்றது அத்தனையும் பொய்.
ரமேஷ், எந்த பெண் இப்படி ஒரு பொய்யை சொல்லி தன்னையே அவமானப்படுத்திக்க மாட்டா? சொல்லு, என்ன கொடுத்த?
அங்கிள், போதை மருந்து கலந்த ட்ரிங்க நான் இவ்வளவு கொடுக்கல.
அப்போ யாருக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன் சொல்லு? நான் சொல்றேன், அசோக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், அவர் அவமானப்படுத்த நினைச்சேன். ஆனா எனக்கு எந்தவித அவமானமும் ஏற்படாம கௌரவமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு.
அவ்வளவு யோக்கியமான ஆளுன்னா ராத்திரியே உன்னை இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு எந்த மஞ்சத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாரோ யாருக்கு தெரியும். ஆமா, உனக்கு இன்னும் இந்த மருந்து மயக்கம் தெளியலையா? இல்ல இந்த மன்மதன் மயக்கம் தெளியலையா?
ராஸ்கல், என்னையும் ஒன்ன மாதிரியே நினைச்சிட்டியாடா தற்கொலை. பொம்பளைங்களை விளையாட்டு பொம்மைகளை நினைக்கிறவன் நான் இல்லடா.
அசோக், என்னை எல்லாரும் மறதிக்காரேன்னு சொல்லுவாங்க. ஆனா இதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன்.
கத்தாத, வேற யாரும் இல்ல, நான் தான் மகேஷ். மகேஷ்,
நீங்களா? என்னங்க இது புது வேஷம்?
என்ன பண்றது, இந்த வேஷம் எல்லாம் போட்டாதான் உங்க அப்பன் பயப்படுறேங்கிறான். எப்படி இருக்கு என் புத்தாலித்தனம்? நல்லா இல்ல மங்கா?
என்னங்க இது கோரமா இருக்கு.
என்ன பண்றது, இப்பதான் புரியுது ஏன் அனுமார் கல்யாணமே ஆகலன்னு. நீ பாடு, உங்க அப்பனை பயமுறுத்திட்டு வர. பின்னாடி லக்கேஜ் வேற.
அடச்சி,
அடச்சியா
சும்மா இரு.
ஸ்வர்ண கட்ட பையன்.
ஐயோ சும்மா இருமா.
இந்த வயசுல உனக்கு அம்மா வராங்க. உன்ன
ஆஞ்சநேய சுவாமி.
ஆமா, ஆஞ்சநேய சுவாமியே தான்.
நான் பாக்குறது கனவா இல்ல நினைவா?
கனவே தான் பக்தா. நீ அடிக்கடி என்ன பத்தியே நினைச்சிட்டு இருக்க இல்ல, அதான் உன் கனவுல வந்து உன்னை குஷிப்படுத்தலான்னு வந்தேன்.
கும்பிடுற சாமி, கும்பிடுற சாமி.
கும்பிடு கும்பிடு பக்தா. Tell me what you want.
என்ன இங்கிலீஷ் பேசுறீங்களே?
அது இப்பதான் ராமரோட ஒரு ஃபாரின் டூர் போயிட்டு வந்தேன். பக்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும்?
நான் பாக்குற தொழில் அமோகமா நடக்கணும்.
வாழ்நாள் பூரா ரோட்லயே லோ லோன்னு அலையணுன்ற உன் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆச்சா?
உங்களுக்கு தெரியாம ஆயிடுங்களா சாமி? நீங்க தான் மாப்பிள்ளை யாருன்னே சொல்லல. நீங்க ஒரு கழுதைய பார்த்து கட்டி வைங்க கூட வச்சுவேன் சாமி.
அறிவு கட்ட பக்தா, கழுதை எனக்கு கட்டழகு மாப்பிள்ளையே வரட்டும்.
நான் உங்க பக்தன். அப்படி யாரும் கண்ணுல படலையே சாமி.
இருக்காண்டா. நம்பர் ஒன் லட்சுமி காலனிக்கு போ, அங்க மகேஷ்னு ஒரு அழகான பையன் இருக்கான், அவனே உனக்கு மாப்பிள்ளையா வரட்டும்.
அப்படியா? ஐயோ, அவன் அயோக்கிய திருட, வேஷம் போட்டு ஏமாத்துறவனாச்சே.
ஆமா, அவன் வேஷம் போட்டா மட்டும் நீ கண்டுபிடிச்சு கிழிச்சிட்ட. இந்த அவன் வேஷம் போட்டாலும் மனசுல விஷம் கிடையாது. அவனையே உன் மாப்பிள்ளையா ஏத்துக்கோ.
அப்படியே செய்யறேன். அப்புறமா என்ன செய்யணும் சாமி?
நீ கண்ணை மூடணும். ஒரேடியா இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் கண்ணை முடிக்கோ. நான் மறைய வேண்டாமா?
மூடிக்கிட்டேன் சாமி. சாமி போயிட்டாரா? போயிட்டாரு.
சார்.
என்ன ரமேஷ், ரொம்ப வருத்தத்தோட வந்திருக்கிற?
எல்லாம் உங்களாலதான். அன்னைக்கு பர்த்டே பார்ட்டியில இருந்து நீங்க என்ன கூப்பிடலன்னா அந்த ராஸ்கல் அசோக் சுஜாதாவை மயக்கிருக்க முடியாது. என்னை விட்டு அவ போயிருக்கவும் மாட்டா. இனிமே உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேண்டாம். Good bye.
Ramesh, நாய்க்கு எறும்பு எறியும் போதே அதனுடைய ஜாதி என்னன்னு எனக்கு தெரியும். நீ உண்மையான தாத்தாவுக்கு போலி பேரன் தானே?
பயப்படாத ரமேஷ், have your drink. அசோக பத்தி நீ என்ன நினைக்கிற?
அவர் இந்த ஊர்லயே ஒரு பெரிய மனுஷன்.
அவனை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். அந்த ஆள் நீ சீட்டாடுறதுக்கு வந்திருக்கிறான். ராணுவ தளவாடங்களை போட்டோ பிடிக்கிறதுக்காக நீ பறந்தியே, அவனும் உன் பக்கத்திலேயே பறந்திருக்கிறான். போலீஸ் கமிஷனர்கிட்ட குரு கேமரா கொடுத்த பிறகு நீ அங்க போனியே, அப்பவும் அவன் அங்க இருந்திருக்கிறான்.
நீங்க சொல்றது புரியலையே.
பாஸ், அசோக் குருவோட கையால இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட். என்னது
மைக்
பாஸ்?
புயல் நிவாரண நிதிக்கு நாளைக்கு ஒரு கலா நிகழ்ச்சி நடத்துறாங்களே, அதுக்கு அந்த அசோக் தான் தலைமை தாங்கிறான். அவன் காதலினுடைய நடனத்தை பார்க்கறதுக்கு அதுதான் அவனுக்கு கடைசி சான்ஸ். ஏன் அவனுடைய லாஸ்ட் ஷோ கூட.